வணக்கத்தை தெரிவித்து, தலைவனே இளம் தலைவனே என்கின்ற பாடல் வெளியீடு. அரசியலே மாறி வருகின்ற சக்தியை மாறி சக்தி இசையோடு இன்றைக்கு நாம் கேட்டிருக்கின்றோம். நாளை இதே நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், இன்றைய DEPUTY CM, ஒரு நாள் DEFINITELY CM, அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு வெளியிடப்படுகின்ற வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த பாடலினுடைய பாடல் ஆசிரியர், மாநில இளைஞருடைய துணை செயலாளர், என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் ஜோயல் அவர்களுக்கும், இதற்காக பாடிய என்னுடைய அன்பு அண்ணன் மனோ அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை நம் அனைவரின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஃபஸ்ட்டு வரவேற்புரையாற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய திருவாரூர் மாவட்டத்துடைய இளையராஜா. பாட்டு செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தோட நமக்கான சின்ன இளையராஜான்னு தான் நான் சொல்லுவேன். மிக அழகாக இன்றைக்கு இந்த பாடலை இன்றைக்கு பாடி அதற்கான இசையும் அமைத்திருக்கின்றார்கள். இவர் இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக அமைந்திருக்கின்றது என்று தான் நான் சொல்வேன். கடந்த ஆண்டு இதே பாடல் வந்து நேரடியாக நம்ம வீட்டுக்கு வந்தாங்க ஜோயல் அண்ணன். வீட்லேயே அது ரொம்ப சிம்பிள் ஃபங்க்ஷனாக முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நான் சொன்னேன், அண்ணே வெறுமனே நம்ம வீட்டில் முடிக்கிறதுக்காக நம்ம இளைஞரணி தம்பிகளுக்கு முன்னாடி இதை வெளியிட்டால் தானே இது நல்லா இருக்கும், இந்த மாதிரி அன்பகத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னது உண்மைதான். நம்முடைய இளைஞரணி செயலாளர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நானே பல முறை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எத்தனையோ பாட்டு வந்தாலும் அந்த உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா அப்படின்னு அந்த பாட்டு போகும்பொழுதெல்லாம் எங்கேயோ ஜோயல் எங்கேயோ இருக்காருப்பா, இங்கே வந்துட்டாருப்பா அப்படின்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த பாடல் எங்கே பார்த்தாலும் அது ஒரு கேட்சியாக அமைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கின்ற அந்த இளைய சமுதாயத்துக்கு தகுந்தாற் போல் என்னதான் தமிழ்நாடு முழுவதும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, ஒரு மாவட்டத்துடைய செயலாளராக அல்லது இன்னொரு மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சராக சுற்றி சுற்றி நாங்கள் வந்தாலும் இந்த அன்பகத்தில் வந்து தம்பிகளே அப்படின்னு பேசும்போது இருக்கின்ற அந்த உணர்வுங்கிறது வேற எங்கேயுமே இருக்காது. இது உள்ள நுழையும் போது அப்பா நம்ம வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம்ப்பா அப்படிங்கன்றதுக்கான ஒரு உணர்வை தரக்கூடிய இந்த இடம். இந்த இடத்திலிருந்து நம்முடைய அண்ணன் ஜோயலுடைய பாடல் வரிகளை நம்ம கேட்டிருக்கோம், விஷுவலாகவும் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம சரி, ஜோயல் அண்ணன் மட்டும்தான் நம்மளை இளைஞரணி செயலரை நேசிக்கிறாரா, அப்போ நாங்களாம் நேசிக்கலையே அப்படின்னா இங்கே இருக்கின்ற மேடையில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, எதாக இருந்திருக்கின்ற தம்பிகளாக இருந்தாலும் சே ஏன் நம்முடைய இளைஞரணி செயலாளர்களை இன்றைக்கும் பின்தொடர்கின்ற பல தம்பிகளுக்கும் பல விதத்தில் அவருக்கு ஒரு காதல் உண்டு அவர் மேலே. அவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே சிடுசிடுன்னு இருக்க மாட்டார். அந்த சிரிச்ச முகம் ஒரு குழந்தை முகமாக இருக்கும். ஆனால் கொள்கை என்று வரும்போது எந்த அளவுக்கு தன்னுடைய தாத்தா மாதிரி அந்த பிடிப்போடு இருக்கக்கூடிய பல நேரம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இந்தியா முழுவதும் அவரை சில விஷயங்களுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல வரைக்கும் நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் கலைஞரோட பேரன் போயிட்டே இருந்திருக்காரு அவர் பாட்டு.
ஆக அப்படிப்பட்ட ஒரு இளைய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு இளம் தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். இன்னைக்கு ஒரு நக்கல் நையாண்டிலாம் அப்படியே அவங்க தாத்தா மாதிரி தான். அமைச்சராக இருந்து இப்போ துணை முதலமைச்சராக வந்திருக்கீங்க. இந்த ஜேர்னி எப்படி இருக்கு, என்ன ஜேர்னி, இதே ரூட்டில் தான் அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறார் அவர். இந்த டிஷர்ட் போட்டுகிட்டே இருக்கீங்களே, எதிர்கட்சிக்காக சார்ந்தவங்கள அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானாச்சும் டிஷர்ட் போட்டிருக்கேன், கூவத்தூரில் அது கூட இல்லாமல் அவங்க போட்ட ஆட்டத்தை மறந்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக இன்னைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயத்துக்கு நம்மளோட நண்பர் போல நம்ம இன்னைக்கு அவர் போய் பார்க்குறோம், குறிஞ்சியில் அவரை பார்க்குறோம், பல நேரம் பார்க்குறோம், ஒரு தலைவர் மாதிரியா நம்ம பார்க்குறோம், நம்மளை அண்ணன் அண்ணனை பார்க்குறோம், நம்முடைய தம்பிகளை பார்க்குறோம். அவரு எங்கே போனாலும் சரி, இந்த இளைஞரணி தம்பி எங்கப்பா, இளைஞரணி அமைப்பாளர் எங்கப்பா, துணை அமைப்பாளர் எங்கப்பா, இளைஞரணி நிர்வாகிகள் எங்கப்பான்னு தான் கேட்குறாரு இன்னைக்கு. உள்ளபடியே இது அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு விஷயமா, ஒரு சாதாரண ஒரு தலைவராக இருக்கிறாரா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் முத்தமிழர் கலைஞர் பேரில் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் இன்றைக்கு அமைத்துக்கிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு முக்கிய காரணம் சொல்றதை நீங்க செய்றீங்க பாத்தீங்களா, இதுதான் இந்த சமுதாயம் தான் நமக்கு தேவை. எத்தனையோ பேர் வரலாம் அரசியலுக்கு, ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு ஒரு இளைய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவராக இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற திராவிட இனத்தினோட கையிருப்பு நம்முடைய இளைஞருடைய செயலாளர்.